அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா ஃபத்தாஹ். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அல்ஹம்துலில்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே, உன்னுடைய கிருபையை கொண்டு யா அல்லாஹ் நாங்கள் அனைவரும் உன்னுடைய பொருத்தத்தை நாடி உன்னுடைய அழகான இந்த பேச்சை, உன்னுடைய வார்த்தையை, இந்த கலாமை நாங்கள் முழுவதுமாக படித்து விளங்கி யா அல்லாஹ் அதை நாங்கள் உள்வாங்கி அதன்படி அமல் செய்வதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் நீ ஒன்று சேர்த்து இருக்கின்றாய். யா அல்லாஹ் நாங்கள் ஒவ்வொருவரும் தூய்மையான இஹ்லாஸான எண்ணத்தோடு யா அல்லாஹ் இது ஒவ்வொன்றையும் கேட்டு உள்வாங்கி புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக இருக்கணும். யா அல்லாஹ் எங்களை அப்படிப்பட்ட மக்களாக நீ ஆக்கி அருள்வாயாக. உன்னுடைய ரஹ்மத்தையும் உன்னுடைய மகஃபிரத்தையும் உன்னுடைய பரக்கத்தையும் உன்னுடைய பொருத்தத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தந்தருள்வாயாக. யா ரப்பல் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் பகரா அத்தியாயம் 2. இதுல பசுமாடு அப்படிங்கிற மீனிங் இருக்கு. இது மதீனாவில் இறக்கப்பட்ட சூரா. வசனங்கள் வந்து 286 வசனங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க படிக்கிறதுக்கு.
மேலும் இந்த சந்தர்ப்பத்தை நினைவு கூறுங்கள். மூசா தமது சமூகத்தாரிடம், ஒரு பசுவை நீங்கள் அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு கட்டளையிடுகின்றான் என கூறினார். அப்போது அவர்கள், மூசாவே, நீர் எங்களை கேலி செய்கின்றீரா என்றார்கள். அதற்கு அவர், நான் அவ்வாறு பேசி அறிவீனர்களில் ஒருவனாகி விடுவதிலிருந்து இறைவனிடம் பாதுகாவல் தேடுகின்றேன் என்றார்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நினைவு கூர்றான். என்ன விஷயம்? இந்த சூரத்துல் பக்கரான்னு ஆரம்பிச்ச இந்த சூராவினுடைய தலைப்பை நினைவு கூறக்கூடிய வசனம். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல 2வது அத்தியாயம் சூரத்துல் பக்கராவுல 67வது வசனமா வருது பாருங்க. மேலும் இந்த சந்தர்ப்பத்தை நீங்க நினைவு கூறுங்க. எந்த சந்தர்ப்பம்? நம்ம கேட்போம்ல, நான் தான் உனக்கெல்லாம் உன்னை அங்க கூட்டிட்டு போனேன்ல, அதை ஞாபகம் பண்ணி பாரு. நீ அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு என்கிட்ட ராத்திரி நேரத்துல வந்த, நான் உதவி செஞ்சேன்ல, அதை நினைச்சு பாரு. நீ அதெல்லாம் இல்ல, அன்னைக்கு நடு ரோட்ல கார் பிரேக் டவுன் வந்து நிண்டியே, என் மாப்பிள்ளையோட வந்து உன்னை கூட்டிட்டு வந்தேன்ல, என் புள்ள குட்டியெல்லாம் கூட தனியா விட்டுட்டு, அதை நினைச்சு பாரு. இப்படி ஒவ்வொன்னா சொல்லுவோம்ல. ஓ, ஒவ்வொரு விஷயம் எக்கச்சக்கமா இதுல சொல்லிட்டு போலாம். அது மாதிரி அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல வந்து சொல்லி காட்டுறான். இந்த சந்தர்ப்பத்தை நபியே இந்த மக்களுக்கு நினைவு சொல்லி காட்டுங்க. என்ன தெரியுமா, மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அந்த மக்கள்கிட்ட ஒரு பசுவை நீங்க அருங்க, அல்லாஹ் அது மூலம் உங்களுக்கு உதவி, உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், உங்களுக்கு உதவி செய்வான்னு சொல்லி சொன்ன அந்த சந்தர்ப்பத்தை நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, என்ன மூசாவை நீங்க என்கிட்ட கேலி செய்றீங்களா? யாராச்சும் ஒருத்தர் பசுமாட்டை அறுத்து அதுல இருக்கிற ஒரு துண்டு எடுத்து அடிச்சா அவன் எப்படி முழிச்சுக்கிட்டு வந்து நமக்கு சாட்சி சொல்லுவான், ஏன்னா எங்களை கேலி செய்யறீங்களா அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னாரு, நான் வந்து அறிவீனர்கள் ஒருத்தனா ஆகி விடுறதுல இருந்து என் ரப்பு கிட்ட பாதுகாப்பு தேடுறேன். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளை, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வசனம், இது அல்லாஹ்வுடைய விஷய செய்திகளை நான் உங்களுக்கு சொல்றேன்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னு இந்த 67வது வசனம் சொல்லுது. மேலும் அதுக்கு அடுத்து என்னென்னலாம் செய்யறாங்க பாருங்களேன்.
அவர்கள் கூறினார்கள், அது எத்தன்மையுடையது என எங்களுக்கு விவரிக்கும்படி உமது இறைவனிடம் எங்களுக்காக வேண்டுவீராக. அதற்கு அவர், நிச்சயமாக அது கிழடாகவோ கன்றாகவோ இல்லாமல் நடு வயதுள்ளதாய் இருக்க வேண்டும் என இறைவன் கூறுகின்றான். எனவே உங்களுக்கு இடப்படுகின்ற கட்டளையை செயல்படுத்துங்கள் என்றார். மீண்டும் அவர்கள் கூறினார்கள், மூசாவே, அதன் நிறம் என்ன என்று எங்களுக்கு விவரிக்குமாறு உமது இறைவனிடம் நீர் வேண்டுவீராக. அதற்கு அவர், நிச்சயமாக அது மஞ்சள் நிறமாக பசுவாக இருக்க வேண்டும். அதன் நிறம் பார்ப்பவர்களை பரவசப்படுத்தும் வண்ணம் அடர்த்தியாக இருக்க வேண்டும் என்றார். அதற்கு அவர்கள் கூறினார்கள், மூசாவே, அது எத்தன்மை உடையது என மிக மிக தெளிவாக எங்களுக்கு விவரிக்கும்படி உம் இறைவனை வேண்டுவீராக. ஏனெனில் நிச்சயமாக அந்த பசு பற்றி எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. மேலும் அல்லாஹ் நாடினால் உரிய பசுவின் பக்கம் நாங்கள் வழிகாட்டப் பெறுவோம். மூசா பதிலளித்தார், பூமியை உழுவதற்கோ வேளாண்மைக்கு நீரிறைப்பதற்கோ பயன்படுத்தப்படாத ஊனமேதுமற்ற எவ்வித வடுவுமற்ற பசுவாக அது இருக்க வேண்டும் என அவன் கூறுகின்றான். பிறகு அவர்கள் ஆரவாரத்துடன் கூறினார்கள், இப்போதுதான் நீர் சரியான விளக்கத்தை தந்துள்ளீர். பின்னர் அவர்கள் அந்த பசுவை அறுத்தார்கள். ஆயினும் அவர்கள் அதனை முழு மனதோடு செய்பவர்களாய் இருக்கவில்லை. மேலும் இந்நிகழ்ச்சியை நினைவு கூறுங்கள். நீங்கள் ஒருவனை கொலை செய்துவிட்டு அது பற்றி தர்க்கித்து ஒருவர் மற்றொருவர் மீது குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் நீங்கள் மறைத்துக் கொண்டிருந்தவற்றை அல்லாஹ் வெளிப்படுத்த முடிவு செய்தான். அறுக்கப்பட்ட அப்பசுவின் ஒரு பாகத்தை கொண்டு கொலை உண்டவனை அடியுங்கள் என அப்பொழுது நாம் கட்டளையிட்டோம். பாருங்கள், இவ்வாறே அல்லாஹ் மறைத்தவர்களை உயிர்ப்பிக்கின்றான். மேலும் நீங்கள் நல்லறிவு பெறும் பொருட்டு தன் சான்றுகளையும் உங்களுக்கு காண்பிக்கின்றான். ஆனால் இத்தகைய சான்றுகளை நீங்கள் பார்த்த பின்னரும் கூட உங்கள் இதயங்கள் இறுகிவிட்டன, அவை கற்களைப் போல் ஆகிவிட்டன.
ஏன் அவற்றை விடவும் மிகக் கடினமாகி விட்டன. ஏனெனில் சில கற்களில் இருந்துகூட நீரூற்றுகள் பொங்கி எழுகின்றன. இன்னும் சில கற்கள் பிளந்து அவற்றிலிருந்து தண்ணீர் வெளிப்படுகின்றன. இன்னும் சில அல்லாஹ்வின் அச்சத்தால் நடுங்கி கீழே விழுந்து விடுகின்றன. நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற இழி செயல்கள் பற்றி அல்லாஹ் கவனமற்றவனாய் இல்லை.
இந்த சப்ஜெக்ட் இதோட முடியுது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கட்டளையை சொல்றான். அந்த கட்டளையை கேட்டதுக்கு பின்னாடி அவங்க சொன்னாங்க, கேலி பண்றீங்களான்னு கேக்குறாங்க. இது அல்லாஹ்வுடைய கட்டளைப்பா, இது எங்களுடைய சொல்லு செயலெல்லாம் கிடையாது அப்படின்னு அவங்க சொன்னதும், சரி சரி அப்படியா அப்படின்னு சொன்னா அந்த மாடு எப்படி இருக்கணும் அதோட பத்தி எங்களுக்கு கேட்டு சொல்லுங்கன்றதும் அல்லாஹ் தஆலா அதை விவரிக்கிறான். அதுக்கு பின்னாடி அவங்க என்ன செய்யறாங்க, அது அல்லாஹ்வுடைய கட்டளைன்னு தெரிஞ்சும் ஒரு முழு மனசோட ஒரு திருப்தியா அவங்க செய்யல அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் தஆலா இப்படியெல்லாம் அவங்களுக்கு அந்த கொலையாளியை அவங்க எடுத்து அடிக்கிறாங்க, அந்த கொலையாளி எந்திரிச்சு அவன் யாரு கொண்டான்னு சொல்றான். இப்படியெல்லாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்த சொல்லிட்டு சொல்றான், பாத்தீங்களா இப்படித்தான் அல்லாஹ் மரணிக்க செய்யறான், இப்படித்தான் உயிரும் கொடுப்பான் அப்படிங்கிறத அவங்க கண்ணு முன்னாடி அல்லாஹ் தஆலா காட்டுறான். ஆனாலும் அவங்க என்ன செஞ்சாங்க, இதையெல்லாம் இப்படிப்பட்ட அத்தாட்சிகளை பார்த்தும் அவங்களுடைய இதயம் பயப்படல, அல்லாஹ்வுக்கு அஞ்சல, கல்லு மாதிரி இறுகிருச்சுங்கிறாங்க. ஏன் கல்லை விட மோசமா போயிட்டாங்கிறாங்க. ஏன்னா கல்லுல கூட சில நேரத்துல தண்ணி வந்துருது, அந்த அல்லாஹ்வோட அச்சத்தால உருண்டு விழுந்துருது. ஆனா இந்த மக்கள் என்ன செய்யறாங்க, கவனமற்றவங்களா இருக்கிறாங்க, ரொம்ப பயம் இல்லாம அச்சம் இல்லாத மக்களா இருக்கிறாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ். அடுத்து 75வது வசனத்துல இருந்து வேற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். படிக்கிறீங்களா?
முஸ்லிம்களே, இவர்கள் உங்கள் அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா? உண்மை யாதெனில், அல்லாஹ்வின் அருள்மொழிகளை கேட்டு நன்குணர்ந்த பின்னரும் வேண்டுமென்றே அதனை மாற்றக்கூடிய ஒரு பிரிவினரும் இவர்களில் இருக்கிறார்கள். இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நம்பிக்கை கொண்டவர்களை இவர்கள் சந்திக்கும் போது நாங்களும் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இவர்கள் தங்களுக்குள் தனிமையில் பேசிக்கொள்ளும் போது, என்ன, நீங்கள் மதியிழந்து விட்டீர்களா? உங்களுக்கு அல்லாஹ் அறிவித்து தந்திருப்பதை நீங்கள் அவர்களிடம் சொல்லி விடுகிறீர்களே, அதை வைத்து கொண்டு உங்கள் இறைவனிடத்தில் அவர்கள் உங்களுக்கு எதிராக வாதிடுவதற்காகவா இவ்வாறு செய்கின்றீர்கள் என்று கூறுகின்றார்கள். அவர்கள் மறைத்துக் கொள்கின்றவற்றையும் அவர்கள் வெளிப்படுத்துகின்றவற்றையும் அல்லாஹ் நன்கு அறிகின்றான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? மேலும் அவர்களில் மற்றொரு பிரிவினர் எழுத படிக்க தெரியாதவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேதத்தை பற்றிய எந்த அறிவும் கிடையாது. அவர்களிடம் இருப்பதெல்லாம் வெறும் அடிப்படையற்ற நம்பிக்கைகளும் ஆசைகளும் தான். மேலும் வெறும் ஊகங்களிலேயே அவர்கள் உழன்று கொண்டிருக்கிறார்கள்.
சொற்ப விலைக்கு விற்று சிறிது இலாபம் பெறுவதற்காக தம் கைகளாலேயே ஒரு சட்ட நூலை எழுதி பின்னர் இது அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ளது என்று மக்களை நோக்கி கூறுவோருக்கு கேடுதான். எனவே அவர்களுடைய கைகள் எழுதியதும் அவர்களுக்கு கேடுதான். மேலும் அதனை கொண்டு அவர்கள் சம்பாதித்ததும் அவர்களுக்கு கேடுதான். மேலும் குறிப்பிட்ட சில நாட்களை தவிர நெருப்பு எங்களை ஒருபோதும் தீண்டாது என அவர்கள் கூறுகிறார்கள். நபியே, அவர்களிடம் நீர் கேளும், அல்லாஹ்விடமிருந்து அப்படி ஏதாவது உறுதிமொழி நீங்கள் பெற்றிருக்கின்றீர்களா? அப்படியானால் அல்லாஹ் ஒருபோதும் தன் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். அல்லாஹ் நீங்கள் அறியாததை அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி சொல்கின்றீர்களா? உங்களை நரக நெருப்பு ஏன் தீண்டாது?
சுப்ஹானல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா திரும்ப திரும்ப அவங்கள மன்னிச்சு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அழகிய செய்திகளை கொடுத்தாலும் அவங்க என்ன செஞ்சாங்க? இறை தூதர்களை நம்பிக்கை கொள்ளாம அவங்க மனசுக்கு போனபடி பேசக்கூடியவர்களா இருந்தாங்க, இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க, இறைவனுக்கு எதிரா வாதிடக்கூடியவர்களா இருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, அவங்க வெளிப்படுத்துறதையும் மறைவானதையும் அல்லாஹ் தஆலா தெரிஞ்சவங்கிறத அவங்க அறியலையான்னு அல்லாஹ் தஆலா கேக்குறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவங்கள மற்றொரு பிரிவினர் இருக்கிறாங்க, எழுத படிக்க தெரிந்தவர்கள் தெரியாதவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆனா அவங்க வந்து எழுத படிக்க தெரிஞ்சவங்க எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு உண்மையான விஷயங்களை சொல்லல. அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படையற்றதா இருந்துச்சு. அவங்களுடைய ஆசைகளும் அவங்களுடைய ஊகங்கள்லையும் உழன்று கொண்டிருந்தாங்க. எழுத படிக்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சதை சொல்லல, தெரியாதவங்க அவங்களுடைய ஆசைகள்லையும் உள்ளங்கள்லையும் அவங்க அதை மனோ இச்சையில தான் உழண்டுகிட்டு இருந்தாங்களே தவிர அவங்க அல்லாஹ்வை பின்பற்றி நடக்கல. சொற்ப விலைக்கு வித்து அதுல இருந்து வரக்கூடிய லாபங்களை சம்பாரிச்சுக்கிட்டாங்க. அவங்க கைகளால எழுதின நூலை அல்லாஹுடையமிருந்து வந்ததுன்னு சொன்னாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு கேடுதான் அப்படின்னு அல்லாஹால சொல்லிட்டு, இப்படிப்பட்டவங்க சம்பாரிச்சதும் உங்களுக்கு கேடுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்களாம், எங்களை வந்து கொஞ்ச நாளுக்கு தான் நரக நெருப்பு தீண்டினா தீண்டும், அப்படி இல்லாம எங்களை அப்படியெல்லாம் அல்லாஹ் எங்களை வேதனை செய்ய மாட்டான்னு சொல்றாங்க. ஏன் அல்லாஹ்ட்ட உறுதிமொழி வாங்கிட்டாங்களா? அல்லாஹ் மேலேயே அவன் அறியாத விஷயத்த அவன் சொல்லாததை இட்டுக்கட்டி சொல்றாங்களா? அவங்கள நரக நெருப்பு தீண்டாதுன்னு சொல்லி அவங்க அல்லாஹ்ல வாக்குறுதி கொடுத்துட்டானா, எக்ரிமெண்ட் எழுதிட்டு வாங்கிட்டாங்களா? எப்படி அல்லாஹ் சொல்லாத விஷயத்தை அவங்க சொல்றாங்கன்னு அல்லாஹ்ல அவ்வளவு கோவமா கேட்கக்கூடிய விஷயத்த பாக்குறோம். 81ல இருந்து கண்டினியூ பண்ணுங்க.
அப்படியல்ல, எவர்கள் தீமையை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்களோ, மேலும் தம்முடைய பாவங்களிலேயே உழன்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நரகவாசிகளே. அதில் அவர்கள் என்றென்றும் வீழ்ந்து கிடப்பார்கள். இன்னும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிகின்றார்களோ அவர்கள் சுவனவாசிகள். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். இன்னும் நாம் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் இவ்வாறு உறுதியான வாக்குமூலம் வாங்கியதை நினைத்து பாருங்கள்.
அல்லாஹ்வை தவிர வேறு எதையும் வழிபடாதீர்கள். உங்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள், அனாதைகள், மிஸ்கின், வறியவர்கள் ஆகியோருடன் நற்பண்புகளோடு நடந்து கொள்ளுங்கள். மனிதர்களிடம் நல்லனவற்றை பேசுங்கள். மேலும் தொழுகை நிலைநாட்டுங்கள். ஜக்காத் கொடுத்து வாருங்கள். ஆனால் உங்களில் சிலரை தவிர நீங்கள் அனைவரும் அந்த வாக்குறுதியை புறக்கணித்து விட்டீர்கள். இப்பொழுதும் கூட அதனை புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மேலும் ஒரு சந்தர்ப்பத்தை நினைவு கூறுங்கள். நீங்கள் ரத்தம் சிந்தாதீர்கள், உங்களுடைய ஊர்களிலிருந்து ஒருவரை ஒருவர் வெளியேற்றாதீர்கள் என்று உங்களிடம் நாம் வாக்குறுதி வழங்கினோம். நீங்களும் அதனை ஏற்றுக்கொண்டீர்கள். இன்னும் நீங்கள் அதற்கு சாட்சியாக இருந்தீர்கள். ஆனால் அதற்கு பின்னரும் கூட நீங்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்கிறீர்கள். உங்களில் ஒரு பிரிவினரை அவர்களின் ஊர்களிலிருந்து வெளியேற்றுகிறீர்கள். அவர்களுக்கு அநீதியும் அக்கிரமும் செய்து அவர்களுக்கு எதிராக ஆள் சேர்க்கிறீர்கள். ஆனால் அவர்கள் போரில் பிடிபட்டு கைதிகளாய் உங்களிடம் வரும்போது மீட்பு பணம் கொடுத்து அவர்களை விடுவிக்கிறீர்கள். ஆனால் அவர்களை அவர்களின் ஊர்களிலிருந்து வெளியேற்றுவதே உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்ததே. அப்படியென்றால் நீங்கள் வேதத்தின் ஒரு பகுதியை நம்பி மறுபகுதியை நிராகரிக்கிறீர்களா? உங்களில் இவ்வாறு செய்பவர்களுக்கு இவ்வுலக வாழ்வில் இழிவை தவிர வேற எந்த கூலியும் இல்லை. மறுமை நாளிலோ மிக கடுமையான வேதனையின் பக்கம் அவர்கள் திருப்பப்படுவார்கள். மேலும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற இழிச்செயல்கள் பற்றி அல்லாஹ் கவனமற்றவனாய் இல்லை.
இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க இவ்வளவு செஞ்சதுக்கு பின்னாடியும் உங்கள்ட்ட வாக்குறுதி வாங்கினதுக்கு பின்னாடியும் உறவினர்களோட சேர்ந்து வாழுங்க, மிஸ்கிங்களுக்கு நற்பண்போட நடந்துக்கங்க, நீங்க நல்லதை பேசுங்க, தொழுகை நிலைநாட்டுங்க, ஜக்காத் கொடுங்க, நீங்க வந்து வாக்குறுதிகளை புறக்கணித்து விடாதீங்கன்னு சொன்னாலும் ஆனா மீறக்கூடியவர்களா இருக்கீங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தை நினைவு கூறுங்க, உங்களுக்கு ரத்தம் சிந்தாதீங்க, உங்க ஊர்கள்ல இருந்து வெளியேற்றாதீங்கன்னு சொல்லியும் நீங்க ரத்தம் சிந்தக்கூடியவர்களாகவும் கொலை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறீங்க, அக்கிரம் பண்ணக்கூடியவர்களா இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய கைதிகளை வீட்டை விட்டு வெளியேற்றாதாங்க இப்ப விரட்டி விட்டுட்டு திருப்பி போய் கைதியா புடிச்சிட்டு வர்றீங்க, பணம் கொடுத்து மீட்டுட்டு வர்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆகுமா? ஆகாது. அல்லாஹ் தஆலா அவங்க எவ்வளவுலாம் மோசமானவங்களா நடந்துகிட்டாங்கிறத சொல்லிட்டு நீங்க செய்யக்கூடிய இந்த இழி செயல்களை பத்தி அல்லாஹ் கவனமற்றவனா இல்ல, அது தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றான். கண்டினியூ பண்ணுங்க.
மறுமை வாழ்வை விற்று இம்மை வாழ்வை கொள்வினை செய்து கொண்டவர்கள் இவர்கள்தாம். ஆகவே இவர்களுக்கு சிறிதளவும் தண்டனை குறைக்கப்பட மாட்டாது. மேலும் இவர்களுக்கு எந்த உதவியும் செய்யப்பட மாட்டாது. மேலும் நிச்சயமாக நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தை அருளினோம். மேலும் அவருக்கு பின்னர் தொடர்ந்து தூதர்களை நாம் அனுப்பினோம். இறுதியில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தெளிவான சான்றுகளை கொடுத்து அனுப்பினோம். மேலும் தூய ஆன்மாவை கொண்டு அவருக்கு வலுவூட்டினோம். யாரேனும் ஒரு தூதர் உங்களுடைய மன இச்சைகளுக்கு இசைவில்லாத ஏதேனும் ஒன்றை உங்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் நீங்கள் ஆணவம் கொண்டு புறக்கணித்தீர்கள். சிலரை பொய்யரென கூறினீர்கள், மற்றும் சிலரை நீங்கள் கொலை செய்தீர்கள். இது என்ன போக்கு?
உங்களுடைய இதயங்கள் உரையிடப்பட்டிருக்கின்றன என்று அவர்கள் கூறுகின்றனர். இல்லை, அவர்களுடைய அவநம்பிக்கையின் காரணமாக அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான் என்பதுதான் உண்மை. ஆகவே மிகச் சொற்பமாகவே அவர்களின் நம்பிக்கை கொள்வார்கள். மேலும் அல்லாஹ்விடமிருந்து வேதம் அவர்களிடம் வந்தபோது அதனுடன் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றார்கள், அதுவோ அவர்களிடம் இருந்த வேதத்தை உறுதிப்படுத்துகின்றது. மேலும் அது வருவதற்கு முன்பு அவர்களே நிராகரிப்பவர்களுக்கு எதிராக தங்களுக்கு வெற்றியும் உதவியும் அளிக்கும்படி பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அறிந்து கொண்ட ஒன்று அவர்களிடம் வந்தபோது அதனை அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டனர். அத்தகைய நிராகரிப்பாளர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும். எதனை கொண்டு அவர்கள் மன ஆறுதல் பெறுகின்றார்களோ அது எத்துணை கெட்டது. அதாவது அல்லாஹ் இறக்கியருளிய வழிகாட்டலை அவர்கள் நிராகரிப்பது தன் அடியார்களில் தான் நாடுகின்ற ஒருவன் மீது தனது கருணையை வஹி மற்றும் தூதுத்துவத்தை அல்லாஹ் இறக்கியருளுவது குறித்து காழ்ப்புணர்ச்சி கொண்டு அதனை அவர்கள் நிராகரிப்பது எவ்வளவு கெட்டது. ஆகவே இப்போது அவர்கள் கோபத்திற்கு மேல் கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். மேலும் இத்தகைய நிராகரிப்பாளர்களுக்கு இழிவு மிக்க தண்டனை உண்டு.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறும் போது அவனுடைய தண்டனை இருக்குங்கிறத தான் சொல்லி காட்டுறான். ஏன்னா அவங்க கோபத்துக்கு மேல கோபம், அல்லாஹ் வரக்கூடிய சாபம் வரக்கூடிய செயல்களையா செய்யக்கூடிய மக்களா இருந்தாங்க. அப்ப அவங்க அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டாங்க. நிராகரிப்பாளர்களுக்கு இழிவுபடுத்தக்கூடிய தண்டனை இருக்குங்கிறத அல்லாஹ் தஆலா உறுதி செய்யறான் இந்த இடத்துல, இல்லையா? 90 வசனம் படிச்சு முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நமக்கு சொல்லக்கூடியது எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்குன்னா, அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறும் போது அவன் தண்டிக்கக்கூடியவனா இருக்கான், அவன் மக்கள் கோபத்துக்கு ஆளாக்கக்கூடியவர்களா இருக்காங்க. ஆனா அவன் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மேல கருணையோட இருக்கிறதுனாலதான் மீண்டும் மீண்டும் பாவ மன்னிப்பை ஏற்கிறான். அதுக்கு அல்லாஹ் தஆலா சந்தர்ப்பத்தையும் அழகான முறையில் நல்ல அமல்கள் செய்யறதுக்கு கொடுக்குறான். அப்படி இருந்தும் மீறும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இவங்க இழி செயல் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க, நிராகரிப்பாளர்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கூலி இழிவு தரக்கூடிய வேதனை தாங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ இன்ஷா அல்லாஹ் நாம இன்னைக்கு பார்த்த வசனங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்ததோட சூரா பகராவுடைய முதல் வசனம் அல்லாஹ் தஆலா சொல்றது, யார் இந்த வேதத்தை நம்பிக்கை கொண்டு தொழுகை நிலைநாட்டி கொடுத்த செயல்கள்ல இருந்து கொடுத்த உங்களுக்கு கொடுத்ததுல இருந்து எதுவா இருந்தாலும் சரி, காசு பணம் அறிவு ஆரோக்கியம் எல்லாத்தையும் நல்ல முறையில செலவழிச்சு அழகான முறையில இந்த வேதத்தை நம்பிக்கை கொண்டு நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க வெற்றி பெற்றவங்க. இதை நிராகரிக்கும் போது நீங்க இழிவு தரும் தண்டனைக்கும் நிரந்தர நரகத்துக்கும் ஆளாகுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு பாருங்க, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மீறும் போது எப்படியெல்லாம் தண்டிக்கப்பட்டாங்க, எப்படிப்பட்ட இழிவான ஒரு விஷயத்தையெல்லாம் அவங்க செஞ்சாங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கான். அப்ப இதுல இருந்து நம்ம பெற வேண்டிய பாடம் என்னண்டா, அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சிடக்கூடாது, அல்லாஹுவை புறக்கணிக்க கூடாது, அல்லாஹுக்கு இணைகளை ஏற்படுத்தக்கூடாது, அல்லாஹுடைய கட்டளைகளை அழகான முறையில செயல்படுறதோட தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாகவும் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் உறவு முறைகளை ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பார்த்திருக்கோம். யா அல்லாஹ், நாங்கள் எதையெல்லாம் நீ எங்களுக்கு கட்டளையா அழகான முறையில் எங்களுக்கு அறிவித்து கொடுத்தாயோ யா அல்லாஹ், அவை ஒவ்வொன்றையும் அழகிய முறையில் ஏற்று செயல்படக்கூடிய மக்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், கேட்டதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்குவதுமோடு பிற மக்களுக்கும் இந்த செய்திகளை எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களின் கூட்டத்திலும் எங்கள் ஒவ்வொருவரையும் சேர்த்து அருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.